இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ராசி துலாம் ராசி. துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த ஆடி மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். உங்கள் ராசிக்கு வந்து பாருங்கள், அஞ்சாம் இடத்துல ராகு இருக்காங்க. ராசிக்கு ஆறாம் இடத்துல சனி மீன ராசியில் இருக்கார். ராசிக்கு எட்டாம் இடத்துல ராசிநாதன் சுக்கிரன் ரிஷபராசியில் இருக்காங்க. ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல பாகிஸ்தானத்தில் குரு மிதுன ராசியில் இருக்காங்க. பத்தாம் இடத்துல சூரியனும் புதனும் கடகராசியில் இருக்காங்க. பதினொன்றாம் இடத்துல செவ்வாய் கேது சிம்ம ராசியில் சஞ்சரிச்சிட்டு இருக்காங்க. இதுதான் ஆடி மாதம் ஒன்றாம் தேதி கொண்டான கிரக நிலைகள். ஆடி மாதம் பத்தாம் தேதி சுக்கிரனோட பயிற்சி நடக்கும். ஆடி மாதம் பன்னெண்டாம் தேதி செவ்வாயோட பயிற்சி நடக்கும். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் துலாம் ராசி நேயர்களுக்கு. துலாம் துலாம் ராசி நேயர்களுக்கு பாருங்கள், உங்கள் ராசிநாதன் எட்டாம் இடத்துல போய் மறைஞ்சிருந்தாலும் அது சொந்த வீட்டில் இருக்கார், சரிங்களா? அது ஒரு பக்கம் இருந்தாலும் உங்களுக்கு பத்தாம் தேதியில் பாருங்கள், ராசிநாதன் ஒன்பதாம் இடத்துக்கு போயிடுவார், பாகிஸ்தானத்துக்கு போயிடுவார். ராசி குருவும் பார்க்குறார். ஆரம்ப பகுதி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பயமும் பதட்டமும் ஒரு பக்கம் இருந்தால் கூட, கொஞ்சம் தடங்கள் அந்த மாதிரி எல்லாம் இருந்தால் கூட, பத்தாம் தேதிக்கு அப்புறம் இந்த மாதம் ஆடி மாதம் பத்தாம் தேதிக்கு அப்புறம் ஒரு சில மாற்றங்கள் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது. நிறைய அதிர்ஷ்டத்தை பார்க்க போகிறீங்க. திடீர்னு சில நல்ல விஷயங்கள் நடக்கும், நடக்காதது ஒன்று நடக்கிற மாதிரி வந்துடும். சில இதெல்லாம் நடந்துடும், நடக்காத நடக்கிற நடந்துடும். உங்களுக்கு எதிர்பார்ப்பு உங்களுக்கு பூர்த்தியாகும். நினச்சது, ஆசைப்பட்டது, மனசில் பிடிச்சது இதெல்லாமே உங்களுக்கு நடக்க ஆரம்பிச்சிடும் பத்தாம் தேதிக்கு அப்புறம். ஆடி மாதம் பத்தாம் தேதிக்கு அப்புறம் நிறையா நல்ல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும், சரிங்களா? உங்களுக்கு ரெண்டாம் அதிபதி செவ்வாய் வந்து அது ஒரு நல்ல ஒரு இடத்துல இருக்காருங்க. செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்தில் இருக்கிறனால அது ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான். வருமானம் வரக்கூடிய மாதமாக உங்களுக்கு நல்ல மாதமாக இருக்கும். அதுக்கப்புறம் பன்னெண்டாம் தேதிக்கு அப்புறமெல்லாம் பார்த்தீங்கன்னா குடும்பத்துக்காக செலவு பண்ணுறது. இந்த மாதம் பத்து பன்னெண்டாம் தேதிக்கு அப்புறமெல்லாம் குடும்ப விஷயத்துக்காக செலவு பண்ணுறது, குடும்பத்துக்காக செலவு பண்ணுறது, நல்ல விஷயங்களுக்காக செலவு பண்ணுறது, இதெல்லாமே உங்கள் வாழ்க்கையில் நல்லபடியாக உங்களுக்கு நடந்துடும், சரிங்களா? ராசிக்கு அஞ்சாம் இடத்துல ராகு இருக்கார். அஞ்சில் ராகு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேருக்கு குழந்தைகளோட ஆரோக்கியத்தில் ஹெல்த் இஷ்யூஸ் கொடுக்கும், ஹெல்த்தில் பிரச்சனை வரும். ஆனால் குரு பார்வை இருக்கிறனால கொஞ்சம் சமாளிக்க வச்சிடும், சரிங்களா? குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கவங்க, புத்திர பாக்கியம் இல்லாமல் இருக்கவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு உங்களுக்கு வரப்போகுது. நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும் உங்கள் வாழ்க்கையில், சரிங்களா? குலதெய்வ கோயிலுக்கு போக முடியாமல் இருக்கவங்க கூட குலதெய்வ கோயிலுக்கு போக முடியும். என்ன பிரச்சனைன்னா அஞ்சில் ராகு இருந்தால் குழந்தைங்க உங்கள் பேச்சு கேட்க மாட்டாங்க, பிடிவாதப்படுறது சொன்னபடி கேட்க மாட்டாங்க, அவங்களோட ஹெல்த்தில் பிரச்சனை வரும். அதனால் அவங்களோட ஹெல்த்தில் அக்கறை அக்கறை காமிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது, சரிங்களா? ஆறாம் இடத்துல சனி இருக்காருங்க, அது மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட் உங்களுக்கு. ஆறாம் இடத்துல சனி இருந்துட்டாலே உங்கள் ராசிக்கு நாலாம் அதிபதி ஆறில் இருந்தாலும் வண்டி வீடு வாகனம் வாங்குறதுக்காக, ஒன்று வாகனம் வாங்குறதுக்காக கடன் கே கேட்டிருப்பீங்க, கடன் உங்களுக்கு கிடச்சிரும். லோன் எந்த ஒரு லோனாக இருந்தாலும் சரி, லோன் அப்ரூவ் ஆகாமல் இருந்திருக்கும், அப்ரூவ் ஆயிரும். இந்த மாதம் லோன் அப்ரூவ் ஆயிரும். வீட்டு கடன், அது மாதிரி வீட்டு மாதம் மாதம் இஎம்ஐ பிரச்சனை அதெல்லாம் பெருசாக இருந்தது பார்த்தீங்களா, அதெல்லாமே கொஞ்சம் சமாளிக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இருக்கும். வீட்டு கடன், வீட்டு கட்டுறதுக்காக கடன் கேட்டிருக்கவங்களுக்கு கூட வீட்டு கடன் உங்களுக்கு கிடச்சிரும். பர்சனல் லோன் அப்ளை பண்ணியிருக்கவங்க கூட பர்சனல் லோன் உங்களுக்கு கிடச்சிரும். உங்களுக்கு இதெல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. பெரிய பெருசாக கடன் வச்சுருக்கவங்க, பெரிய கடன் வச்சுருக்கவங்க, தலை தலை தலைக்கு மேலே கடன் இருக்குங்க சார், கழுத்தை நெரிக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கவங்களுக்கு கூட கொஞ்சம் கொஞ்சமாக கடன் அடைக்கக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக உங்களுக்கு உருவாகும். கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, அசிங்க அவமானம் இதெல்லாம் சந்திச்சவங்களுக்கெல்லாம் அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வருவீங்க, சரிங்களா? அதனால் ஆறில் சனி இருக்கிறது ஒரு பாதுகாப்புங்க. எதிர்ப்புகள் இல்லாத மாதமாக, ஒரு எதிரி இல்லாத மாதமாக, கடன் கொஞ்சம் கொஞ்சமாக அடைக்கக்கூடிய மாதமாக, கடன் தொல்லை இல்லாத மாதமாக ஒரு சில பேர்த்துக்கு நடக்கும். கடன் தொல்லை இல்லாத மாதமாக கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். வேலை முக்கியமாக சொல்லப்போனால் வேலைக்காக ட்ரை பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக அந்த மாதம் நல்ல வேலை கிடச்சிரும்.
முயற்சி பண்ணுங்கள், நல்ல வேலை கிடைக்கும். வேலையில் இருக்கவங்களுக்கு அந்த எதிர்ப்பு எதிர்ப்புகள், வேலையில் இருக்கவங்களே சூழ்ச்சி செஞ்சுருப்பாங்க, உங்களை புரிஞ்சுக்காமல் இருப்பாங்க. நீங்கள் ஒன்று செஞ்சால் அங்கே வேறு மாதிரி நடந்துகிட்ருக்கும். அந்த அதெல்லாம் உங்களுக்கு விலக போகுது. வேலை செய் வேலை செஞ்ச இடத்துல வந்து இருந்த அந்த மன உளைச்சல், டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ்ஸு இதெல்லாமே கம்மியாக போகுது. ப்ரொமோஷன், ஒரு சில பேருக்கு ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உருவாகும். புதுசாக வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமாக இந்த மாதம் நிச்சயமாக உங்களுக்கு அமையும். திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்குங்க. திடீர்னு சில விஷயங்கள்லாம் நடக்கும். ஷேர் மார்க்கெட்டில் இருக்கவங்க ஒரு சில பேர் ஷேர் மார்க்கெட்டில் சம்பாதிக்கக்கூடிய அந்த வாய்ப்பு ஒரு சில பேருக்கு உருவாகும். வெளிநாடு போவீங்க, ஒரு சில பேர் வெளிநாட்டில் போய் சம்பாதிக்கிறது, இந்த மாதிரிலாம் ஒரு சில பேருக்கு கிடைக்க போகுது, அந்த வாய்ப்பு கிடைக்க போகுது. சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு அற்புதமாக இருக்கும். ஏன்னா பத்தில் சூரியன் இருக்கார். சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு அற்புதமாக இருக்கும். நிர்வாகத்திறன், நிர்வாகத்திறமை, அதே மாதிரி ஆளுமை திறன், ப இதெல்லாமே உங்களுக்கு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துடும். உங்களுக்கு ஆளுமை செய்கிறது, நிர்வாகம் பண்ணுறது, நிர்வாகத்தை நிர்வாகத்தில் இருக்கவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். பத்து பேர், இருபது பேர், நூறு பேர் வச்சு வேலை பார்த்துட்டு இருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு எதுவுமே நடக்காமல் இருந்திருக்கும். இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் சில நல்ல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடந்துடும். சூரியன் பத்தில் இருக்கார். ஒரு சில பேருக்கு கவர்மெண்ட் ஜாப், அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு நல்ல விதமாக உங்களுக்கு அமைஞ்சிரும். சரிங்களா? இதெல்லாம் நல்லா இருக்குங்க. உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பு தான். தந்தை மூலமாக உதவி, தந்தை மூலமாக சில ஆதரவு கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். ஒம்போதில் குரு இருக்கிறதுனால தூர பிரயாணம் போகிறது, தீர்த்த யாத்திரை போகிறது, புண்ணியஸ்தலங்கள் போகிறது, லாங் ட்ராவல் போகிறது, வெளிநாடு அல்லது வெளியூர் ட்ராவல் பண்ணுறது, இதெல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ட்ராவலிங்காக இருக்கும். எந்த ஒரு தடங்களும் உங்களுக்கு இருக்காது. பத்தாம் தேதிக்கு அப்புறமே ஒரு சில மாற்றங்கள் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் பார்க்க போகிறீங்க. சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சுக்கிரன் நல்ல ஒரு அமைப்புக்கு மாறுறதுனால, சுக்கிரன் ஒன்பதாம் இடத்துக்கு போகிறனால, உங்கள் ராசிநாதன் ஒன்பதாம் இடத்துக்கு போகிறனால நீங்களே இந்த மாதம் பத்தாம் தேதிக்கு அப்புறம் நிறையா சில நல்ல விஷயங்களுக்காக முயற்சி பண்ணுவீங்க. வாகனம் வாங்குறது, வீடு வாங்குறது, வேலைக்கு ட்ரை பண்ணுறது, இதெல்லாமே அதிர்ஷ்டம் தான். திருமணத்துக்காக முயற்சி பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாதம் சொல்லலாம். திருமணத்துக்கு முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா ஆடி மாதம் மேக்ஸிமம் கல்யாணம் பண்ண மாட்டாங்க. இருந்தாலும் திருமணத்துக்காக முயற்சி பண்ணலாம், தப்பு கிடையாது. வரன் தேடுங்க, ஜாதங்க ட்ரை கொடுங்க. உங்களுக்கு ஏற்ற வரன், உங்களுக்கு உங்களுக்கான மேட்சிங் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிரும். சரிங்களா? நல்ல வரன் தேடி வரும். சொந்த தொழிலுக்கு அரு அருமையாக இருக்குங்க. சொந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்க மட்டும் இல்லை, விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கும் இந்த மாதம் ஒரு அற்புதமான ஒரு உன்னதமான ஒரு மாதமாக கண்டிப்பாக நிச்சயமாக உங்களுக்கு அமைஞ்சிரும். ஏன்னா நிறைய கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. சுக்கிரன் நல்லா இருக்கார், குரு நல்லா இருக்காங்க, ராகு நல்ல இடத்துல இருக்கார். இருந்தால் ராகு அஞ்சில் இருந்தால் கூட குரு பார்வையில் இருக்கார். சனி ஒரு அருமையான ஒரு இடத்துல இருக்கார். இதெல்லாமே உங்களுக்கு ஒரு சாதகமான அமைப்பு தான். அப்போ வருமானம் வரும், குடும்பத்திலிருந்து வந்த குழப்பங்கள் இதாகும், குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் கஷ்டங்கள் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகும். கேட்ட இடத்துல உதவி கிடைக்கும், கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும், நல்ல வேலை கிடைச்சிரும் உங்களுக்கு. சொந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு எதிர்பாராத வளர்ச்சி, நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதம் தான் இந்த ஆடி மாதம். சரிங்களா? வருமானம் வரும், பணம் வரும், தொழிலை காப்பாற்றிக்குவீங்க, தொழில் ஆரம்பிக்க போகிறீங்க, சக்ஸஸ் பார்க்க போகிறீங்க. இதெல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. முக்கியமாக சொல்லப்போனால் இந்த மாதம் அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு யோகமான ஒரு தரமான மாதமாக இந்த ஆடி மாதம் எல்லா துலாம் ராசிக்காரங்களுக்கு அமையுங்கிறதுல சந்தேகமே கிடையாது. பயன்படுத்திக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சோதரர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே பார்த்திங்கன்னா பொதுவான பலன், அதாவது ஆடி மாத ராசி பலன் நம்ம பார்த்துருக்கோம். இது வந்து கோச்சார கிரக நிலைகள், வாழ்மண்டலத்தில் இப்போ நகரக்கூடிய கிரக நிலைகளை வச்சு நம்ம கால்குலேட் பண்ணி நம்ம பார்த்தோம். சரிங்களா? ஆனால் உங்கள் ஜாதகம், பிறப்பு ஜாதகம் ஒன்று இருக்குங்க. பிறப்பு ஜாதகத்தில் நீ என்ன ராசி, என்ன நட்சத்திரம், என்ன நட்சத்திர பாதம், ஒன்றாம் பாதமாக, ரெண்டாம் பாதமாக, மூணாம் பாதமாக, நாலாம் பாதத்தில் பிறந்திருக்கீங்களா, அதுதான் ரொம்ப முக்கியம். சரிங்களா? கோச்சார பலன்கிறது ஜென்ரலாக பார்க்குறது. பொதுவாக ஒரு ராசிக்கு பார்க்குறேன்னா அது ஜென்ரலாக ஒரு ராசிக்கு பார்க்குறதுங்க, இப்படி இருக்கும் இப்படி இருக்காது நம்ம பார்க்குறது. பிறப்பு ஜாதகங்கிறது தனிப்பட்ட தனி மனிதனுடைய விஷயம். சரிங்களா? தனிப்பட்ட மனுஷனோட இதில் தான் ஜாதகத்தில் தெரியும் அவங்களுக்கு என்ன நடந்துட்டு இருக்கு, அவங்களுக்கு பாசிட்டிவாக நெகட்டிவாக துல்லியமாக தெரிஞ்சுக்க முடியும். கோச்சார பலன் ஜென்ரலாக பார்க்குறது. துல்லியமாக அக்யூரேட்டாக தெரிஞ்சுக்கணுன்னா உங்கள் பிறப்பு ஜாதகத்தை பார்த்தா தான் தெரியும் என்ன தசாபுத்தி, என்ன கிரகங்கள் உங்களை இயக்கிட்டு இருக்கு, உங்களுக்கு சாதகமான தசாபுத்தியா, உங்களுக்கு பாதகமான கிரகத்தோட தசாபுத்தியா, இதெல்லாம் பார்த்தா தான் துல்லியமாக சொல்ல முடியும். சரிங்களா? கோச்சார பலன் பதினஞ்சுலேருந்து இருபது சதவீதம் தான் பேசும். உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் தான் எண்பதுலேருந்து எண்பத்தஞ்சு சதவீதம். அப்போ மெஜாரிட்டி அதை தான் பேசுது பாருங்கள். அப்போ ரெண்டு மேட்ச் பண்ணி பார்த்தா தான் நூறு சதவீதம் துல்லியமாக தெரிஞ்சுக்க முடியும். ஒரு மனுஷன் எதுக்காக பிறந்திருக்கான், என்ன அனுபவிக்க பிறந்திருக்கான், என்ன கர்மா, நல்ல கர்மா அனுபவிக்க பிறந்திருக்கானா, கெட்ட கர்மா அனுபவிக்க பிறந்திருக்கானா, இந்த பிறவில என்னென்ன நடக்கும், என்னென்ன காலகட்டங்களில் என்னென்ன வயசில் என்னென்ன நடக்கும், இது ஜாதகத்தை வச்சு பார்த்தா தான் நம்ம துல்லியமாக அக்யூரேட்டாக சொல்ல முடியும். உங்கள் பிறப்பு ஜாதகம் பாருங்கள், ரொம்ப முக்கியம். சரிங்களா? ஜாதகத்தை மீறி கோச்சார பலன் வேலை செய்யாது. கோச்சார பலனும் நல்லா இருந்து ஜாதகமும் நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் கொடுத்து வச்சவங்களா தான் இருப்பீங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்ல விஷயங்களை அனுபவிக்க போகிறீங்கன்னு அர்த்தம். அதுதான் உண்மை. சரிங்களா? நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த கோச்சார பலனெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே செட் ஆயிராது. சரிங்களா? எல்லா ஒரு சில பேருக்கு செட் ஆகும், ஒரு சில பேருக்கு நீங்கள் சொல்கிறது அப்படியே நடக்குதுங்க சார், நீங்கள் சொல்கிறது நடக்குதுன்னு சொல்லுவீங்க. ஒரு சில பேருக்கு வந்து நான் சொல்கிறது அப்படியே ஆப்போசிட்டாக இருக்கும். நீங்கள் சொல்கிறீங்க சார் அது நடக்க மாட்டேங்குது, ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி சொல்கிறாங்க, யா யார் ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி சொல்கிறாங்க, யார் பேச்சு கேட்குறதுன்னு எங்களுக்கு தெரியல, எல்லாம் போட்டு ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு ராசி பலன் சொல்கிறாங்கன்னு ஒரு சில பேர் சொல்லிட்டு இருக்கீங்க. அது பொதுவான பலனுங்க. பொதுவான பலன் அப்படி தான் இருக்கும். சரிங்களா? உங்கள் பிறப்பு ஜாதகம், தனி மனிதனுடைய ஜாதகம் பார்த்தா தான் நீங்கள் என்ன லக்னத்தில் பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு பூர்வ புண்ணியாதிபதி எப்படி இருக்கார், அஞ்சாம் அதிபதி எப்படி இருக்கார், பாக்கியாதிபதி எப்படி இருக்கார், முக்கியமாக சொல்லப்போனால் லக்னாதிபதி எப்படி இருக்கார். லக்னாதிபதி நல்லா இருந்தால் தான் ஒரு மனுஷன் முழுமையாக இயங்க முடியும். அவங்க அழகாக இருக்கட்டும், அறிவாக இருக்கட்டும், திறமையாக இருக்கட்டும், என்ன வேணா இருக்கட்டும், லக்னாதிபதி நல்லா இருந்தால் தான் யோகத்தை முழுசாக அனுபவிக்க முடியும். லக்னாதிபதி கெட்டு போச்சுன்னா நீங்கள் அனுபவிக்க முடியாத வாழ்க்கையை, மற்ற உங்களை வச்சு அடுத்தவங்க அனுபவிச்சு போயிட்டே இருப்பாங்க. ஏணி படிக்கிற மாதிரி அவங்க ஏறிட்டு போயிட்டே இருப்பாங்க, உங்களால் அனுபவிக்க முடியாது. லக்னம்ங்கிறது ரொம்ப முக்கியம், லக்னாதிபதி ரொம்ப முக்கியம். இப்போ ரெண்டு கையில் ரெண்டு கால் இல்லை, கோடிக்கணக்கில் பணம் கொண்டு வந்து கொடுத்தா எப்படி அந்த மனுஷன் அனுபவிக்க முடியும்? அதே தான் லக்னாதிபதி நல்லா இருந்தால் தான் யோகங்கள் அனுபவிக்க முடியும். லக்னாதிபதி கெட்டு போனால் யோகத்தை முழுசாக அனுபவிக்க முடியாதுங்கிறதா ஒரு நிதர்சனமான ஒரு உண்மைன்னே சொல்லிடலாம். சரிங்களா? அதனால் உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பாருங்கள், என்ன தசாபுத்தி போதும் பாருங்கள், உங்கள் வயசு என்ன, என்ன கர்மாவில் இருக்கீங்க, என்ன அனுபவிக்க போகிறீங்க, என்னென்ன நடக்க போகுது, இதெல்லாமே உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம டீப்பாக தெளிவாக சொல்ல முடியும். சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.